asthiram. அந்த காலத்தில் போர் ஒன்று நடந்துச்சு அப்படின்னா அதில் கண்டிப்பாக ஆயுதங்கள் அப்படிங்கிறது ஒரு முக்கிய இடத்தை வகிச்சிருக்கும். ஆனால் அதே போர்லேயே asthiram அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது தான் அந்த போரே முடிவுக்கு கொண்டு வரப்படுகிறது. அஸ்திரங்களில் 50க்கும் மேலான அஸ்திரங்கள் இருக்குது. அந்த அஸ்திரங்களையும் ஒரு சில அஸ்திரங்களை ஈஸியாக தடுத்துடலாம். அதே மாதிரி ஒரு சில அஸ்திரங்களை எப்படி முயற்சி செஞ்சாலும் தடுக்கவே முடியாது. அதனுடைய இலக்கை நோக்கி அது போய் கண்டிப்பாக தாக்கிட்டு தான் வரும். ஆயுதங்களுக்கும் அஸ்திரங்களுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, தெய்வங்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்கள் எப்போவுமே அவங்களுடைய கையிலேயே இருக்கும். எப்போ ஒரு போரை முடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதம் தான் asthiram. இப்போ சிவன் கையில் இருக்கக்கூடிய திரிசூலத்தையும் பெருமாள் கிட்ட இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரத்தையும் இந்த அஸ்திரங்களை பயன்படுத்தி அழிக்க முடியுமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னா அது கண்டிப்பாக முடியாது. காரணம், அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்கள் ஆயுதங்களுக்கே தளபதியான ஒரு ஆயுதங்கள். ஆனால் சிவன் கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்களையும் பெருமாள் கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்களையும் மற்ற தேவர்கள் பயன்படுத்த முடியாது. ஆனால் இந்த asthirangal அப்படி கிடையாது. இந்த அஸ்திரங்களோட மந்திரங்கள் தெரிஞ்சுது அப்படின்னா யார் வேணாலும் பயன்படுத்தலாம். பிரம்மாஸ்திரத்தோட மந்திரம் எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா இப்பவே நான் பிரம்மாஸ்திரத்தை வந்து எனக்கு பிடிக்காத ஒரு நாட்டு மேல நான் ஏவி விடலாம். சரி வாங்க, இப்போ இந்த அஸ்திரங்கள்லேயும் 10 சிறப்பு சக்திகள் வாய்ந்த அஸ்திரங்களை பற்றி பார்க்கலாம். நாம் இந்த வரிசையில் 10வதாக பார்க்கக்கூடிய asthiram தான் வருணாஸ்திரம். இந்த ஆயுதம் வந்து பஞ்சபூதங்களுக்கு அதிபதியான வருண தேவனுக்கு சொந்தமானது. இந்து புராணத்தில் 10க்கும் மேற்பட்ட நீருக்கு அதிபதிகள் இருக்கிறார்கள். அவங்க எல்லாருக்குமே முதன்மை வகிப்பவராக இருப்பவர் தான் இந்த வருணதேவர். இந்த வருணாஸ்திரத்தோட தாக்கம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீர் மூலமாக பெரும் அழிவை ஏற்படுத்தலாம். அதாவது கடலையே ஒரு நாட்டின் மேலே நாம ஏற்படுத்தி அந்த நாட்டை கடலுக்கு அடியில் மூழ்கி போகும்படி செய்து விடலாம். இதே அஸ்திரத்தை நம்ம பயன்படுத்தி புயலையும் ஏற்படுத்தலாம், பெரும் மழையையும் கூட ஏற்படுத்தலாம். இந்த அஸ்திரத்தை தடுப்பதற்கு அக்னி அஸ்திரத்தை பிரயோகப்படுத்தி பார்க்கலாம். புராணத்தின்படி கர்ணன், அபிமன்யு, அர்ஜுனன், பீஷ்மர் இப்படி இவங்க எல்லாம் இந்த அஸ்திரத்தை வச்சிருக்காங்க. இது பீஷ்மர் கிட்ட எப்படி கிடைச்சது என்று பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய தாயார் கங்கை மூலமாக கிடைச்சது. மற்றவங்களுக்கு கடுமையான தவங்கள் மூலமாக கிடைச்சது. இந்த ஆயுதத்தை நாம பெறணும் அப்படின்னா சிவனையும் அப்படி இல்லைன்னா வருணதேவனையும் நோக்கி கடுமையான தவம் புரியணும். அப்படி ஒருவேளை இந்த ஆயுதத்தை நாம் பெற்றுவிட்டால் கூட இதை வந்து முழுமையாக பயன்படுத்த நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒருவேளை இதை பயன்படுத்த தெரியாமல் தவறாக பயன்படுத்தணும் அப்படின்னா இதனுடைய தாக்கம் தேவர்களின் கோபமாக மாறி மீண்டும் நம்மளையே வந்து தாக்கிவிட வாய்ப்பு இருக்கிறது. வருணாஸ்திரம் இயற்கை சீரழிவு. நம் வரிசையில் 9வதாக இடத்துல பார்க்கக்கூடிய asthiram தான் அக்னி asthiram. பொதுவாக ஒவ்வொரு அஸ்திரங்களுக்கும் ஒவ்வொரு அழிவை ஏற்படுத்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கும். அதே போலதான் வெப்பத்தை கக்கும் ஆயுதமாக இந்த அக்னி asthiram உருவாக்கப்பட்டிருக்கு. இதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும்னா, ஒரு தடவை வானத்தை நோக்கி இதை எய்துவிட்ட பிறகு மீண்டும் நிலத்தை நோக்கி நெருப்பு மழையை பொழியக்கூடிய வகையில் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, எரிமலை வெடிச்சு அதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு பரவுகிறதோ அதை விட கொடுமையானதாக இருக்கும் இந்த அக்னி அஸ்திரத்தின் தாக்கம். மேலும் உதாரணம்னு சொல்லணும் பார்த்தீங்கன்னா, அப்புச்சி கிராமம் படத்துல அந்த எரிக்கற்கள் வரும் பார்த்தீங்களா, அதுவே நிறைய கொடூரமான எரிக்கற்கள் விழுந்தா எப்படி இருக்குமோ அதே போலதான் இதனுடைய தாக்கமும் இருக்கும். மகாபாரத போரில் அஸ்வத்தாமன் இந்த அக்னி அஸ்திரத்தை பயன்படுத்தி பல பாண்டவர்களை வதம் செய்து இருக்கிறார். இதே மாதிரி அர்ஜுனனும் இந்த அக்னி அஸ்திரத்தை பிரயோகப்படுத்தி போரில் பல வீரர்களை வதம் செய்திருக்கிறார். இந்த அஸ்திரத்தோட சிறப்பு அம்சமே எப்பேற்பட்ட படையாக இருந்தாலும் சரி ஒரே நொடியில் பஸ்பமாக்கிவிடும். ராமாயணத்தில் ராவணன் லட்சுமணனை நோக்கி எய்திய அக்னி அஸ்திரத்தை லட்சுமணன் தடுத்திருக்கிறார் என்பது ராமாயணத்தில் கூறப்பட்டிருக்கிறது. இந்த அஸ்திரத்தை தடுப்பதற்கு வருணாஸ்திரத்தை பிரயோகப்படுத்தி பார்க்கலாம். நெருப்பு, சாம்பல். நம்ம வரிசையில எட்டாவதா பார்க்கக்கூடிய asthiram தேவேந்திரன் பயன்படுத்தக்கூடிய இந்திராஸ்திரம். ராமாயணம் மற்றும் மகாபாரதம் இது ரெண்டுத்திலையுமே அதிகப்படியான பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் உருவாக்கப்பட்ட பயன்படுத்தப்பட்ட ஆயுதம் தான் இந்த இந்திராஸ்திரம். தேவேந்திரன் அப்படிங்கிறவர் மலையின் கடவுள் அப்படிங்கிறதையும் தாண்டி மின்னல், இடி, மழை, காற்று, நெருப்பு இப்படி பஞ்சபூதங்களுக்கும் அதிபதியான தேவேந்திரன் இந்த இந்திராஸ்திரத்திற்கு அதிபதியாக திகழ்கிறார். புராணங்களில் தேவேந்திரனை பற்றி பல நல்ல விஷயங்கள் கூறப்பட்டிருக்கிறது. பிராமணர்கள் இவரை தவறான ஒருவராக சித்தரித்து இப்பொழுது நம்மிடம் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே தேவர்களுக்கே அதிபதியான தேவேந்திரன் எந்த அளவுக்கு தூய்மையானவர் என்பது யாருக்குமே தெரியாது. பெண்கள் மீது மரியாதை கொண்ட தேவேந்திரனை பூலோகத்தில் வாழும் நாம் நம்மில் சிலர் தேவேந்திரனை கொச்சைப்படுத்தி அவமானப்படுத்தும் வகையில் சில கருத்துக்களை பதிவிட்டு கொண்டு வருகிறார்கள். உண்மையிலேயே பஞ்சபூதங்களுக்கும் அதிபதியான தேவேந்திரன் எவ்வாறு இப்படி கீழ்த்தரமான ஒரு செயலை செய்யும் தேவராக இருக்க முடியும்? அதாவது 16வது நாள் மகாபாரத போரின் போது அர்ஜுனன் அடிபட்டு இருந்த சமயத்தில் இந்த இந்திராஸ்திரத்தை பயன்படுத்தி கிங் ராஜா சுதர்சனத்தையும் அவருடைய படையையும் அர்ஜுனன் வீழ்த்தி உரு தெரியாமல் அழிச்சிருப்பார் அர்ஜுனன். அதே போல் 17வது நாள் இதே ஆயுதத்தை பயன்படுத்தி தன்னுடைய எதிரிகளை சின்ன பின்னமாக்கியிருப்பார் அர்ஜுனன். ராமாயணத்திலையும் இந்திராஜித்தை அழிக்க இந்த ஆயுதம் பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய asthiram அஞ்சலி asthiram. ஏற்கனவே சொன்னது போல் தேவர்களின் தலைவனான தேவேந்திரன் தேவர்களை பாதுகாப்பதற்காக பல அஸ்திரங்களை தன்னுள் வைத்துள்ளார். இந்த அஸ்திரத்தை ராமாயணத்திலையும் மகாபாரதத்திலையும் கூட பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. மகாபாரதத்தில் 17வது நாள் போரின் போது அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் மாபெரும் யுத்தம் நடந்தது. அதில் அர்ஜுனன் கர்ணன் மீது இந்த அஸ்திரத்தை பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. இந்த asthiram பிரம்மாஸ்திரத்தை போல பேரழிவையும் ஏற்படுத்தும் அல்லது ஒரு குறிப்பிட்ட நபரையும் கூட அழித்து வரும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அஸ்திரத்தை சரியான மந்திர உச்சரிப்பின் மூலம் பயன்படுத்தும் பொழுது சரியான தாக்கப்பட வேண்டிய இலக்கை நோக்கி சென்றடையும். தவறாக உச்சரிக்கும் பொழுது இதனுடைய தாக்கம் வேறு வகையில் பேரழிவை ஏற்படுத்தும் வகையில் அமைந்துவிடும். நம்மளுடைய வரிசையில் 6வது இடத்துல பார்க்கக்கூடிய asthiram தான் பிரம்மாஸ்திரம். மும்மூர்த்திகளின் ஒருவரான பிரம்மதேவர், டிவி சீரியல்ல காட்டக்கூடிய பிரம்மதேவர் வயசான தோற்றத்துல முதியவர் போல காட்டியிருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே இந்து புராணத்தின்படி பிரம்மதேவருக்கு வயசே ஆகாதாம். அவருக்கு எந்த ஒரு நோயும் வராதாம். இவருடைய சக்திகள் மூலம் புது புது கொடிய மிருகங்களை கூட இவரால் உருவாக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்பேற்பட்ட பல சக்திகள் கொண்ட பிரம்மதேவருடைய ஆயுதம் தான் இந்த பிரம்மாஸ்திரம். பிரம்மர் தோன்றும் போது அவர் கூடவே உருவான ஆயுதம் தான் இந்த பிரம்மாஸ்திரம். இந்த ஆயுதத்தோட வடிவத்தை பார்த்தீங்கன்னா ஒரு கூர்மையான தாமரை வடிவில் உருவாக்கப்பட்டிருக்கும். அஸ்திரங்களிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த இந்த பிரம்மாஸ்திரத்தை பீஷ்மர், அர்ஜுனன், கர்ணன், பரசுராமர், அஸ்வத்தாமன் இப்படி பலர் இந்த ஆயுதத்தை பயன்படுத்தியிருக்கிறார்கள். இந்த பிரம்மாஸ்திரத்தோட சக்தி எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளா சொல்லணும்னா இப்போ நாம நம்மளுடைய பூலோகத்தில் பார்க்கக்கூடிய நியூக்ளியர் வெப்பன் எப்படி வந்து யூஸ் ஆகுதோ அதே மாதிரி இதனுடைய தாக்கமும் இருக்கும். ஒரே நொடியில் ஒரு நாட்டையே பஸ்மமாக்கும் அளவுக்கு இதனுடைய சக்தி இருக்கும். ராமாயணத்தில் சிவபெருமான் மீது கூட இந்த பிரம்மாஸ்திரம் ஏவப்பட்டது என்பது ஒரு ரகசியமான உண்மை. ஒருவேளை ரெண்டு பேர் ஒரே நேரத்தில் இந்த பிரம்மாஸ்திரத்தை பிரயோகப்படுத்தும் பொழுது இந்த பூலோகமே அழிஞ்சு போயிடும் அப்படின்னு மாதிரியும் புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சரியா தெரியல. இந்த பிரம்மாஸ்திரத்தோட சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரம்மாஸ்திரத்தை ஒரு மந்திரத்தை சொல்லி நம்ம எழுதி விட்டோம் அப்படின்னா திரும்பவும் இன்னொரு மந்திரத்தை சொல்லி அந்த பிரம்மாஸ்திரத்தை நம்ம கைக்கே கொண்டு வர முடியும். ஆனால் மந்திரத்துல ஒரு பிழை ஏற்பட்டுச்சு அப்படின்னா மாபெரும் பிழையே பூலோகத்தில் ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த பிரம்மாஸ்திரத்தை அடிப்படையாக வச்சு தான் இப்போ உள்ள நியூக்ளியர் பாம்ஸ்லாம் தயாரிக்கப்படுது அப்படிங்கிறதும் ஒரு நிதர்சனமான உண்மை. நம்மளுடைய வரிசையில அஞ்சாவதா பார்க்கக்கூடியது வாசவி சக்தி. பயங்கர சக்திகள் வாய்ந்த இந்த ஆயுதத்தை தேவர்களின் தலைவனான தேவேந்திரனுக்கு சொந்தமானது. எப்படி கிரீக் மித்தாலஜில ஜூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரோ அதே மாதிரி பஞ்சபூதங்களுக்கும் தேவர்களுக்கும் அதிபதியான தேவேந்திரன் நம்மளுடைய இந்து புராணத்துல இருக்காரு. அப்பேற்பட்ட சக்திகள் கொண்ட தேவேந்திரனுடைய இந்த ஆயுதத்தை பார்த்தீங்கன்னா பிரம்மாஸ்திரத்தை விட சக்தி வாய்ந்ததுன்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆயுதத்தை ஒருத்தர் மேலே பயன்படுத்திட்டோம் அப்படின்னா அது யாராக இருந்தாலும் அவங்கள வந்து இந்த ஆயுதம் அழிச்சிடும். அதாவது சிவபெருமானை தவிர மித்த யாராலையுமே இந்த ஆயுதத்தை தடுக்க முடியாது அப்படின்னும் புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஒரே ஒரு முறை மட்டும் பயன்படுத்தக்கூடிய இந்த ஆயுதத்தை கர்ணனுக்கு தேவேந்திரன் கொடுக்கறதுக்கு முன்னாடி கர்ணனுடைய தெய்வீக சக்திகள் கொண்ட அந்த கவசத்தையும் குண்டலத்தையும் தேவேந்திரன் வாங்கிடுவாரு. ஏன்னா அது இருக்கிறதுனால கர்ணனை எந்த ஒரு ஆயுதத்தாலையும் வீழ்த்த முடியாது அப்படிங்கிறதுனால குருஷேத்திர யுத்தத்துல அர்ஜுனனுக்கு வலு சேர்க்கிற விதமா கர்ணன் கிட்ட இருந்து இந்த கவசத்தையும் குண்டலத்தையும் தேவேந்திரன் வாங்கியிருப்பாரு. ஆனா போர்ல அர்ஜுனனை கொல்வதற்காக கர்ணன் வச்சிருந்த இந்த வாசுகி அஸ்திரத்தை பீமனுடைய மகனான கடோத்கஜனை கொல்வதற்காக கர்ணன் பயன்படுத்தியிருக்காரு. ஆனா தேவேந்திரன் வந்து கர்ணன் கிட்ட இருந்து கர்ணனை பாதுகாக்கக்கூடிய கவச குண்டலத்தை வாங்கினதுக்கான காரணம் அந்த கவச குண்டலம் நேரடியா சூரிய தேவனுடையது என்பதால இந்த போரில் யாராலையுமே அந்த ஆயுதம் இருந்துச்சு அப்படின்னா கர்ணனை கொல்ல முடியாது அப்படிங்கிறதுக்காகவும், இந்த போரில் நேரடியாகவே சூரிய தேவன் வந்து கலந்து கொள்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவும் தேவேந்திரன் வந்து இந்த கவச குண்டலத்தை கர்ணன் கிட்ட இருந்து வாங்கிட்டு போயிடுவார். நம்மளுடைய வரிசையில் நாலாவதாக பார்க்கக்கூடிய ஆயுதம் வஜ்ராயுதம். பேரழிவை ஏற்படுத்தாத வகையில் இந்த ஒரு ஆயுதம் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த ஆயுதத்தோட சொந்தக்காரர் தேவேந்திரன். தேவர்களை பாதுகாப்பதற்காக இந்த ஆயுதம் வந்து தேவர்களின் தலைவனான தேவேந்திரனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஆயுதத்தை வந்து தேவேந்திரன் ஆஞ்சநேயர் மேலே கூட பயன்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறது ஒரு உண்மை. இந்த ஆயுதத்துடைய வடிவமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மனிதனுடைய முதுகெலும்பை உடச்சி எடுத்தது போல இருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்த அஸ்திரங்கள் மாதிரி இந்த ஒரு ஆயுதம் கிடையாது. இந்த ஆயுதத்திற்கு தெய்வீக சக்தி கிடையாது, அசுர சக்தி உண்டு. அதனால் இந்த ஆயுதத்தை தெய்வங்கள் மீது பயன்படுத்தணும் அப்படின்னா தெய்வங்களுக்கே ஒரு சில காயங்கள் ஏற்படும். இதே ஆயுதத்தை சாதாரண மனிதர்கள் மேலே பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரே நொடியில் அது யாராக இருந்தாலும் பஸ்மமாயிடுவாங்க. இதே அசுரர்கள் மீது பயன்படுத்தணும் அப்படின்னா அது எப்பேற்பட்ட அசுரர்களின் தலைவனாக இருந்தாலும் சரி ஒரே நொடியில் மாயமாக போயிடுவான். இந்த ஆயுதம் உருவாக்கக்கூடிய சக்தி எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மின்னல்லேயே கருப்பு கலர் மின்னல் உருவாகி அது போய் தாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சரியா தெரியல. இந்த அஸ்திரத்தை பயன்படுத்தும் போது மட்டும் மும்மூர்த்திகளில் ஒருவரான சிவபெருமானுக்கு கோபம் வரும் என்றும் சொல்லப்படுகிறது. காரணம், இந்த asthiram தெய்வீக அஸ்திரங்களில் ஒன்று கிடையாது. நம்மளுடைய வரிசையில மூணாவதாக பார்க்கக்கூடிய asthiram பிரம்மஸ்ரீ சாஸ்திரா. மும்மூர்த்திகளில் ஒருவரான பிரம்மதேவரோட ஆயுதங்கள்லேயே மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆயுதத்தை முதல் இடத்துல வச்சிருக்காங்க. சில புராண குறிப்புகளில் பார்த்தீங்கன்னா பிரம்மாஸ்திரம் ஆயுதத்திலிருந்து இந்த பிரம்மரிஷா ஆயுதம் வந்து தனியாக பிரிச்செடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதோடைய தோற்றம் கூட பிரம்மாஸ்திரத்தை ஒத்த மாதிரி தான் இருக்கும். மகாபாரத போரில் அஸ்வத்தாமனும் அர்ஜுனனும் ஒருவரை ஒருவர் தாக்கிக்கொள்ள இந்த ஆயுதத்தை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. நாரதரும் வித்யாசாகரும் சொன்னதுனால அர்ஜுனனும் அஸ்வத்தாமனும் போரை நிறுத்த இந்த ஆயுதத்தை நிப்பாட்டி இருப்பாங்க. ஆனால் அர்ஜுனன் இதை முறையாக பயன்படுத்தியிருப்பார். அஸ்வத்தாமனுக்கு பயன்படுத்த தெரியாத காரணத்தினால ஃபைனலாக கிருஷ்ணர் இதை வந்து கட்டுப்படுத்திடுவார். இதோடைய அழிக்கும் திறன் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாஸ்திரத்துக்கு சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அஸ்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாஸ்திரமும் அக்னிஅஸ்திரமும் கலந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி அதனுடைய தாக்கமும் வடிவமைப்பும் இருக்குமா. நம்மளுடைய வரிசையில் ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய asthiram மகாவிஷ்ணு பயன்படுத்தக்கூடிய நாராயணாஸ்திரம். இந்த நாராயணாஸ்திரத்துடைய சக்தி எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் சொன்ன எல்லா அஸ்திரங்களுடைய சக்திகளும் இந்த அஸ்திரத்திற்கு உண்டு. உதாரணத்துக்கு அக்னி asthiram, vayu asthiram, வருணாஸ்திரம், இப்படி எல்லா அஸ்திரங்களுடைய தாக்கமும் இந்த vishnu அஸ்திரத்திற்கு உண்டு. இந்த ஆயுதத்துடைய தனித்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆயுதத்தை ஒருத்தர் மேலே மகாவிஷ்ணு ஏவுறாரு அப்படின்னா கண்டிப்பாக போய் அந்த ஒரு ஆளை வந்து இந்த ஆயுதம் வந்து கொன்னுடும். அதையே அந்த எதிரில் இருக்கக்கூடிய அந்த ஆள் வந்து இந்த ஆயுதத்தை எதிர்த்து ஒரு அம்பை விடுறாரு அப்படின்னா இந்த vishnu அஸ்திரத்திற்கு பல மடங்கு சக்திகள் கூடிக்கொண்டே போகும். இதனால் அழிவும் கொஞ்சம் அதிகரிச்சுட்டே வரும். அதனால தான் இந்த அஸ்திரத்தை மகாபாரதத்தில் அஸ்வத்தாமன் பயன்படுத்தும் போது கிருஷ்ணருடைய அறிவுரைகளை கேட்டு பாண்டவர்கள் சுதாரித்து கொண்டதால் பெரும் அழிவு அங்கே வந்து தவிர்க்கப்பட்டிருக்கு. அப்படி இல்லைன்னா பாண்டவர்களே போரில் தோற்று போயிருப்பாங்க. நம்மளுடைய வரிசையில் முதல் இடத்துல இருக்கிறது கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், சிவபெருமானுடைய பாசுபதாஸ்திரம். சிவபெருமான்கிட்ட 1-2 ஆயுதங்கள் கிடையாது. அதே மாதிரி ஒரு சில அஸ்திரங்கள் கிடையாது. ஒட்டுமொத்த ஆயுதங்களும் அஸ்திரங்களும் சிவபெருமான்கிட்ட இருக்குது. அதுலேயே ரொம்ப கொடூரமான பயங்கர சக்திகள் கொண்ட ஆயுதம் தான் இந்த பாசுபதாஸ்திரம். இதனுடைய வடிவமைப்பு பார்த்தீங்கன்னா இதோடைய முனைப்பகுதியில் 5 கூர்மையான முனைகள் வந்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்பேற்பட்ட சக்திகள் கொண்ட கடவுளாக இருந்தாலும் சரி, அசுரர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை வீழ்த்தக்கூடிய சக்தி வந்து இந்த அஸ்திரத்திற்கு உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு முறை இதை பயன்படுத்திட்டோம் அப்படின்னா ஒட்டுமொத்த அண்டத்தையுமே இது க்ளோஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு சக்திகள் வந்து இந்த அஸ்திரத்துக்கு இருக்குது. அப்பேற்பட்ட இந்த அஸ்திரத்தை மகாபாரத போரில் அர்ஜுனன் கிட்ட இருந்திருக்கு. ஆனால் பெரும் அழிவு ஏற்படும் அப்படிங்கிறதுனால அர்ஜுனன் இந்த ஆயுதத்தை வந்து குருஷேத்திர யுத்தத்தில் பயன்படுத்தியிருக்க மாட்டார். இப்படி பல சக்திகள் கொண்ட இந்த அஸ்திரத்தை சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான் அவர்கிட்ட இருந்து இந்த அஸ்திரத்தை வாங்க முடியும். அப்படி அர்ஜுனனுக்கு இந்த ஆயுதம் எப்படி கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் புரிஞ்சதுனால சிவபெருமான் அர்ஜுனனுக்கு முனிவர் வேஷத்தில் காட்சி அளித்திருக்காரு. இப்படி வரும்போது அர்ஜுனனுக்கும் சிவபெருமானுக்கும் இடையில ஒரு சின்ன போட்டி வந்திருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்திருக்கிற ஒரு அண்டத்தையே ஆளும் மகா பரமசிவன் என்பது தெரிய வந்த அர்ஜுனன் போட்டியிலிருந்து பின்வாங்க ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் சிவபெருமான் இந்த பாசுபதாஸ்திரத்தோட மந்திரத்தை அர்ஜுனனுக்கு சொல்லிட்டு இந்த ஆயுதத்தை பயன்படுத்துறதுனால எந்த மாதிரியான அழிவுகள் ஏற்படும் அப்படின்னு அர்ஜுனன்கிட்ட சொன்னதுனால அர்ஜுனன் இந்த ஆயுதத்தை குருஷேத்திர யுத்தத்தில் பயன்படுத்தியிருக்க மாட்டார். இருக்கக்கூடிய ஆயுதங்கள்லேயே மிகவும் சக்தி வாய்ந்த இந்த பாசுபதாஸ்திரம் வந்து அதிக சக்திகள் கொண்டதுனால நம்மளுடைய லிஸ்ட்டில் இது முதல் இடத்துல இருக்குது. இப்பேற்பட்ட இந்த சக்தி வாய்ந்த பாசுபதாஸ்திரத்தை தடுப்பதற்கு வேறு ஆயுதம் இல்லையா என்று கேட்டால், ஒரே ஒரு முறை மட்டும் இந்த ஆயுதத்தை சிவபெருமான் ஆஞ்சநேயர் மீது பயன்படுத்தியிருக்கிறார். ஆனால் அது வந்து பராசக்தியால் தடுக்கப்பட்டதாக புராணங்கள் சொல்கிறது. அது எந்த அளவுக்கு உண்மை என்று சரியாக தெரியவில்லை. இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த 10 ஆயுதங்கள்லேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஆயுதம் எதுன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஒருவேளை இந்த ஆயுதம் உங்ககிட்ட இருந்ததுன்னா இதை வந்து யார் மேலே நீங்கள் பிரயோகப்படுத்தீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். நாளைக்கு நம்ம வேறு ஒரு சூப்பரான தகவலோடு சந்திக்கலாம். நன்றி.